அனைவருக்கும் வணக்கம். ஓம் சரவணபவ, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் நமோ நாராயண ஸ்ரீ வெங்கடேஷாய நமக. திருப்பதி ஏழுமலை வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ரெண்டாவது வார சனிக்கிழமை அன்றைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வீட்டில் வந்து சாமிக்காக பூஜை செய்தோம். அந்த பூஜையில் பார்த்தீங்க அப்படின்னா எங்களால் முடிஞ்சது சாமிக்கு செஞ்சு படைச்சோம். அப்புறம் பார்த்திங்கன்னா காலையிலே எழுந்து சாணியெல்லாம் தெளித்து கோலமெல்லாம் போட்டுட்டு சாமிக்கு வந்து விளக்கேற்றிட்டோம். காலையில் பார்த்திங்கன்னா ஏழே முக்கால் டு எட்டே முக்கால் நல்ல நேரமாக இருந்தது. அந்த நேரத்தில் தான் நாங்கள் விளக்கேற்றினோம். விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் சாமி பாட்டு போட்டு விட்டுட்டு சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். என்னால் முடிஞ்சது தான் நான் செஞ்சேன். சாமிக்கு நம்மளால் முடிஞ்சது எது செஞ்சாலும் கடவுள் வந்து ஏற்றுப்பார். அதுக்காக நம்ம ஆடம்பர செலவெல்லாம் பண்ணி நிறைய செஞ்சு தான் ஏற்றுப்பாருன்றதெல்லாம் கிடையாது. அந்த கோவிந்தாவுக்கு வந்து நம்ம பிடிச்சது நம்மளால் முடிஞ்சது வச்சோம்னாவே ஏற்றுப்பார். உங்களை உங்களுக்கு என்ன முடியுதோ அதை வச்சு நெய்வேத்தியம் வச்சு நீங்கள் படைச்சாலே போதும். வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு பால் கொஞ்சம் பாலில் வந்து நாட்டு சர்க்கரையும் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஏலக்காவை போட்டு வச்சு அதை படைச்சா கூட அப்பா வந்து ஏற்றுப்பார். கடவுள் வந்து நம்ம விரும்புகிறது நம்ம மனசை மட்டும்தான், நம்மளோட பக்தியை மட்டும்தான் கடவுள் விரும்புவார். அதுக்காக நம்ம வந்து ஆடம்பர செலவெல்லாம் பண்ணால் தான் ஏற்றுப்பார்ன்றதெல்லாம் கிடையாது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன செஞ்சோம் அப்படின்னா பொங்கல் செஞ்சோம். அப்புறம் பார்த்திங்கன்னா வடை, உளுந்து வடை செஞ்சோம், இனிப்பு வடை, கார வடை செஞ்சோம். அப்புறம் சுண்டல் பாயாசம். எங்களால் முடிஞ்சது அஞ்சு செஞ்சு நெய்வேத்தியம் சுண்டலும் செஞ்சோம். அஞ்சு பொருளை வைத்து தான் அந்த அப்பாவுக்கு நாங்கள் நேற்று வந்து படைச்சோம். படைச்சி முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து தீர்த்தமெல்லாம் போட்டுட்டு விளக் விளக்கு ஏற்றுனதுக்கு பின்னாடி நாம் அதுக்கப்புறம் தான் நம்ம படையல் போடணும். படையல் போட்டுட்டு பத்தி ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் உடச்சி தீர்த்தம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கற்பூர ஆராதனை காட்டணும். காட்டி முடித்ததுக்கப்புறம் யார் வீட்டில் ஒரு சந்தி இருக்காங்களோ அவங்க தீர்த்தத்தை வாங்கி குடிச்சிட்டு அவங்களோட ஒரு சந்தியை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாம் என்னன்னாலும் சாப்பிட்டுக்கலாம். பசியோடு தான் சாமி கும்பிடணும்லாம் கிடையாது. ஆனால் கோவிந்தாவுக்கு வந்து அந்த சாமி கும்பிட்ற வரைக்கும் யாராவது ஒருத்தர் ஒரு சந்தி இருப்பாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அவங்க வந்து தீர்த்தம் வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க விரதத்தை முடிச்சுட்டு அவங்க அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். மற்றவங்க நார்மலாக இருக்கிறவங்க எப்போ சாப்பிட்டாலும் சரி. அதே போல் கோவிந்தாவுக்கு வந்து மாவிளக்கில் விளக்கேற்றுனா ரொம்ப நல்லது. அந்த மாவிளக்கு பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவை ஊற வைத்து அதை வந்து மிக்சியில் நாங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அதை எடுத்து வெள்ளைப்பாகும் மஞ்சள் கலந்து ஏலக்காய் ரெண்டு கலந்து அதை மாவிளக்காக பிடிச்சி அதில் வந்து பார்த்திங்கன்னா நெய் நெய் விட்டு திரி போட்டு விளக்கேற்றணும். அந்த விளக்கேற்றி கோவிந்தா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோம்னா கடவுள் வந்து நமக்கு சீக்கிரமாக நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேற்றி வைப்பாருன்ற ஒரு ஐதீகம். அதே போல் நீங்களும் செய்யுங்க. உங்களால் முடிஞ்சது என்னவோ அந்த நெய்வேத்தியத்தை நீங்கள் படைச்சி அப்பாவுக்கு படைச்சிட்டு நீங்களும் வந்து சந்தோஷமாக சாமி கும்பிடுங்க. அந்த பக்கம் பாருங்கள், நெய்வேத்தி மாவிளக்கு வச்சுருக்கேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நேரமாகவே வந்து சின்ன திருப்பதி கோயிலுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். காரில் தான் நாங்கள் போனோம். அது ரிலேஷனுடைய கார் தான், அதை எடுத்துக்கிட்டு நாங்கள் போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய உள்ளே சாமி பார்க்குற இடத்துல ரொம்ப கூட்டமாக இருந்தது. நாங்கள் வந்துட்டு நிறைய லேட் ஆகும் போல் இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இந்த நூறுரூபா டோக்கன் சிறப்பு தரிசனம் சொல்லி போட்டிருந்தாங்க. நூறுரூபா கட்டிட்டு அதுக்குள்ளே நாங்கள் போயிட்டோம். போயிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் வெளியே வந்துட்டோம். சாமி நல்லபடியாக பார்த்தோம், சூப்பராக இருந்தது. உள்ளே சாமி ஃபோட்டோ வீடியோஸ் எடுக்க யாரும் அனுமதி கிடையாது. போலீஸ்லாம் இருந்ததுனால எங்களால் எதுவும் எடுக்க முடியல. வெளியே அவுட் ஆஃப் சைடில் மட்டும் நாங்கள் இந்த வீடியோவை நான் பிடிச்சேன். வெளியே பார்த்தீங்க அப்படின்னா கடைங்கள்லாம் நிறைய இருந்தது. நாங்கள் எதுவும் வாங்கலை. சரி நேரமாக சாமி கும்பிட்டு நேரமாக வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடையெல்லாம் சும்மா சுற்றி பார்த்துட்டு நாங்கள் நேரமாகவே வீட்டுக்கு கிளம்புனோம். அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஃபுல்லாக வண்டிங்க நிறைய நிறுத்தி வச்சுருந்தாங்க. இந்த சைடு ஃபுல்லாக கடை இருந்தது. அந்த பக்கம் உள்ளே வந்து சாமியெல்லாம் கும்பிட வந்து எல்லோரும் காத்துட்டு இருந்தாங்க. ஆனால் சாமி பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து க்யூவில் நின்றுட்டுருக்கிற இடத்துலலாம் நிறைய கூட்டமாக இருந்தது. கொஞ்சம் உடம்பு முடியாதனால நாங்கள் சிறப்பு டோக்கன் போட்டு உள்ளே ஸ்ட்ரைட்டாக சீக்கிரமாக போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டோம். எனக்கு வந்து வெயிட் பண்ணி தான் சாமியை பார்க்கணுன்னு ஆசை. ஆனால் நேற்று வந்து நேரமாக எழுந்திரிச்சி சாப்பாடெலாம் செஞ்சு அதுக்கு முன்னாடி நாளும் கொஞ்சம் விரதமாக இருந்ததுனால உடம்புக்கு கொஞ்சம் முடியாமல் போனதுனால சாமியை வந்து சிறப்பு டோக்கன் போட்டு பார்த்துட்டு வர மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் மனசுக்கு கஷ்டமாக இருந்தது. வர வழியில் அப்படியே கொஞ்சம் கடைங்கள்லாம் அப்படியே பார்த்துட்டு அப்படியே வீடியோ பிடிச்சிட்டே வந்தோம். ஃபைனலாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். இடையில வந்து ஒரு இடத்துல ஜூஸ் குடிக்கிறதுக்காக நிறுத்தினாங்க. அங்கேயுமே நான் ஜூஸ் குடிக்கவே இல்லை. முருகப்பாவும் கோவிந்தப்பாவும் ஏதோ நமக்கு சோதனை வச்சுட்டாங்க, இருந்தாலும் பரவாயில்ல, இந்த சோதனையும் தாண்டி நமக்கு ஒரு நல்லது நடக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வம் திருப்பதி தான். அவர் வந்து இத்தனை நாளாக கூப்பிடாம இன்றைக்கி தான் என் கோயிலுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்று எனக்கு சோதனை வச்சுட்டாரா என்னன்னு தெரியல. பரவாயில்ல, கடவுள் எது செய்தாலும் நல்லதுக்கேன்னுட்டு நானும் ஏற்றுக்கிட்டேன். ஆனால் கொஞ்சம் கண் கலங்கிடுச்சு. எல்லா நாளும் நல்லா இருந்தேன்னு இந்த கோயிலுக்கு வர நேரம் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. கடவுளே இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு அழுந்தேன். இருந்தாலும் சூப்பராக இருந்துச்சு. கோவிந்தா. வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் எந்த முறையில் வழிபாடு செஞ்சீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். Okay, see you, tata, bye bye. ஓம் கோவிந்தாய நமக. ஓம் சரவண பவ. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். திருப்பதி ஏழுமலை வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.